ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. S Siragadikka Aasai upcoming பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி போயிட்டு இருக்கு இல்லையா அந்த எபிசோட்ஸ், அந்த ப்ரெக்னென்சி ட்ராக் மாதிரி போயிட்டு இருக்கு இல்லையா? ஸோ இது ரிலேட்டடாக ஒருத்தவங்க வந்துட்டு இதுக்கு முன்னாடி யூடியூப்ல வீடியோ ஷேர் பண்ணியிருக்காங்க போல. ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி அந்த ரோஹிணி வந்துட்டு ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்காக ஹாஸ்பிட்டல் வந்திருப்பாங்க. ஸோ அங்கே வந்துட்டு முத்துவுமே வந்திருந்தாரு. நாங்கள் வந்து செல்ஃபிஸ் எடுத்திருந்தோம், ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்க பிக்சர்ஸ்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. பட் நானுமே முத்துலாம் வருவார்னு யோசிச்சுட்டு இருந்தேன் இன்றைக்கி எபிசோடில். பட் முத்து வரவே இல்லை. ஸோ வராமே ட்ராக் எண்ட் ஆயிருச்சு. ஸோ முத்து வரல அப்படின்னு சொல்லும்போது இதுக்கப்புறம் ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டல் ட்ராக்ல முத்து வச்சு ஷூட் பண்ணியிருக்காங்க. புரியுதுங்களா? ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்க. அன்னைக்கு வந்துட்டு ஒரே ஒரே நாள்லேயே ரோஹிணியுடைய ட்ராக்குமே ஷூட் பண்ணியிருக்காங்க, இன்னொரு பக்கம் முத்துவுடைய ட்ராக்குமே ஷூட் பண்ணியிருக்காங்க. இதில் நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, சீதாக்கு அங்கே தான் வேலை கிடைச்சிருக்கு. ஸோ சீதா வச்சு ஹாஸ்பிட்டல் ட்ராக் மூவ் ஆகும், அந்த இடத்துல முத்து வர மாதிரி சீன்ஸ் இருக்கும்னு எனக்கு பர்சனலாக தோணுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம சொல்லுங்கள். அதே போல் இன்னொரு பக்கம் வந்துட்டு இவங்களே வந்து இன்னொரு அந்த வீடியோலேயே சொல்லியிருப்பாங்க, அப்கமிங்கில் வந்துட்டு ஒரு செலிப்ரேஷன் ட்ராக் இருக்குது. என்ன அப்படின்னா யார் சிறந்த ஜோடி அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ வைக்கிற மாதிரி ஒரு காம்படிஷன் போல். ஸோ கண்டிப்பாக முத்து மீனா வந்து அங்கே பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஜோடிக்கு யாராச்சும் நீங்கள் வரீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இதில் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மாதிரி ஜோடியாக இருந்தீங்கன்னா அவங்க ஷூட்க்கு ஆள் எடுத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை வச்சு நம்ம கண்டிப்பாக புரிஞ்சுக்க முடியுது ஒரு காம்படிஷன் ட்ராக் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து லாஸ்ட்டு 30th வந்து முடிஞ்சிருக்கு போல், அந்த 30ஆம் தேதி கிட்ட வாக்கில் அது எடுத்திருக்காங்க போல் அந்த ஷூட்டு. ஸோ இந்த ட்ராக்குமே அப்கமிங்கில் வருது அப்படிங்கிறதான். ஸோ சீரியல் பொதுவாக எல்லா சீரியல்ஸுமே இந்த மாதிரி ட்ராக் கொண்டு வந்திருந்தாங்க. பெஸ்ட்டு பேர் யார் அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து கொண்டு வந்துடுறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடியே வந்துட்டு சிறகடிக்க ஆசையிலே ஒரு ட்ராக் அந்த மாதிரி வந்துருந்துச்சு. அந்த அந்த இடத்துல தான் மனோஜன் ரோகிணி வந்து கல்யாணம் பண்ணிக்கவே ஆசைப்பட்டிருப்பாங்க. ஏன்னா அப்போ பொய்யா வந்துட்டு ஒரு கப்பலாக போயிருப்பாங்க. பட் அந்த இடத்துல இவங்களுக்கு தான் பெஸ்ட் பேர் அவார்டு கிடைக்கும் போது அவங்களுக்குள்ள ஒரு லவ் வந்து கல்யாணம் பண்ணிக்குவாங்க. யாருக்கெல்லாம் ஞாபகம் இருக்குன்னு தெரியல. அதே மாதிரி இப்போ அகைன் ஒரு ட்ராக் கொண்டு வராங்க. ஸோ கண்டிப்பாக முத்துமீனா இருந்தாங்கன்னா அவங்க தான் வின் பண்ணுவாங்க அப்படிங்கிறதான். ஸோ காம்படிஷன்ஸ் அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் சுவாரஸ்யம் இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறதான். ஸோ இன்னொரு பக்கம் வந்துட்டு இவங்க நம்மளுடைய ரோகிணி வந்து இது ப்ரெக்னென்ட் ஆயிரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட ப்ரெக்னென்சி ட்ராக் எப்படி மூவ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ மனோஜ் டீம் போயிட்டு டெஸ்ட்டுக்கெலாம் போகலாமா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணுவோம். அதே போல் இன்னொரு பக்கம் வந்துட்டு சீதாக்கு வேலை கிடைச்சிருக்கு. இது முக்கியமான ஒரு விஷயம். அவங்க வீட்லேயுமே இருந்து நேற்று எபிசோடுக்குமே நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் ஆடியன்ஸ் சைட்லேருந்து கிடச்சிருந்துச்சு. முக்கியமாக வந்துட்டு மீனாவுடைய ஃபேமிலி, அந்த ஓல்டு பிஜிஎம்ஸ் இதெல்லாம் கேட்டாலே ஒரு மாதிரி ஸ்மூதியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நேற்று எபிசோடுமே இருந்துச்சு. நிறைய பேர்கிட்ட பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் பார்க்க முடியுது. அதே போல் சீதாக்குமே ஒரு பக்கம் வேலை கிடைச்சாச்சு, இன்னொரு ட்ராக் அந்த பக்கமும் மூவ் ஆகுது அப்படிங்கிறத நான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கேன். ஸோ வெயிட் பண்ணுவோம். ஸோ ஓவராலாக ட்ராக்ஸ் மூவ் ஆனால் நல்லது அப்படிங்கிறதான். ஸோ அது இல்லாமல் இங்கே விஜயாவுடைய அந்த டான்ஸ் கிளாஸ் அந்த ஒரு ட்ராக் வேறு வச்சிருக்காங்க. இது இல்லாமல் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்குது. அதை வந்துட்டு நான் கொஞ்சம் நாள் கழிச்சு ரிவீல் பண்ணுறேன். இப்போதைக்கு ரிவீல் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். இப்போ தான் அந்த ட்ராக்கை கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணுவோம். ஸோ இந்த அப்டேட் பற்றினா உங்களோட கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்த இன்ட்ரெஸ்ட் அப்டேட் நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.